ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மோட்டிவேஷன் மாதிரி அப்புறம் என்னோடய மனசில் இருக்க தாட்ஸ்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் ரீசெண்டாக வந்து நேற்று ஒரு மதியம் டைம் இருக்கும், வெயில் ரொம்ப அடிச்சிட்ருக்குல்ல இப்போது. ஸோ வெயில் அடிச்சிருக்கறனால எங்கள் வீட்டு ஜன்னலில் வந்து அணில் வந்து உட்காந்துட்டு இருந்துச்சு. எப்போவுமே வந்து நான் வீடியோ எடுக்கும் போது மயிலாக இருக்கட்டும் எல்லா விலங்குகளும் நவுந்தே போகவே போகாது, என் கூடவே தான் இருக்கும். பட் ஆனஸ்ட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு வந்து அனிமல்ஸ் எந்த அனிமலை பார்த்தாலும் ஒரு பயம் இருக்கும். கேர்ள்ஸ்னாவே அனிமல்ஸ்லாம் வந்து தொடுறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்கல்ல, நிறைய கேர்ள்ஸ் அப்படி தான் இருப்பாங்க. நானுமே அப்படி தான். தொட்டு மட்டும் பார்த்துட்டு விட்டுருவேன். ஆனால் தூக்கி வைக்கலாம் எனக்கு பயமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு பல்லு ஷார்ப்பாக இருக்கும், இன்கேஸ் கடிச்சிருவாங்களோ. ஏன்னா கேர்ள்ஸோட ஸ்கின்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்ல, நமக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், நம்ம ரொம்ப சென்சிட்டிவாக இருப்போம்ல, நமக்கு வலிக்கும்ல ரொம்ப ஜாஸ்தியாக. பாய்ஸ்லாம் தைரியமாக தூக்கிடுவாங்க, ஆனால் நம்ம கேர்ள்ஸ் வந்து ரொம்ப பயப்படுவோம்ல, கடிச்சிரும் அப்படின்ட்டு. ஸோ நான் வந்து எப்போவுமே வந்து அனிமல்ஸை பார்த்து தூரத்துலேருந்தே கொஞ்சிப்பேன், அவங்களுக்கு ஃபுட்டுலாம் கொடுப்பேன். ஆனால் எனக்கு தூக்கிறதுக்கு அவ்வளோ பயமாக இருக்கும். என் ஹஸ்பண்ட் வந்து நேற்று ஆஃபீஸ் போயிருந்தார், இல்லைனா வந்து ஜன்னல் கிட்ட தானே உட்காந்துருச்சு, அதை அழகாக தூக்கிட்டுருப்பார். எப்படியாவது தூக்கி நாங்கள் கொஞ்சம் அதுக்கு ஃபுட்டெல்லாம் வந்து தண்ணிலாம் வச்சுருப்போம். நாங்கள் எப்பவுமே பால்கனியில் தண்ணி வச்சுருப்போம். அனிமல்ஸ் வந்தால் காக்கா குருவி ஏதாவது வந்தால் குடிக்கணும்னு சொல்லிட்டு தண்ணி வச்சுருப்போம். அப்புறமா வந்து ரைஸ்லாம் வச்சுடுவோம். கீழே போயிட்டு ரைஸ் வைப்போம், அங்கே வந்து பறவைங்கள்லாம் வந்து சாப்பிட்ருவாங்க. எப்போவுமே அந்த மாதிரி ஃபுட்டுலாம் நாங்கள் வச்சுடுவோம். வெயிலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சோர்வாக இருந்திருக்கும் போல இருக்குது அணில். ஸோ வந்து ஜன்னலில் அழகாக ரொம்ப நேரம் உட்காந்துருந்துச்சு. என் ஹஸ்பண்ட்லாம் வீடியோ எடுக்க போனாங்கன்னா ஓடிடும். ஆனால் நான் வீடியோ எடுக்க போனால் மட்டும் அமைதியாக வந்து எனக்கு அழகாக வீடியோ எடுக்கிற வரைக்கும் அமைதியாக உட்காந்துருக்கும். எல்லா அனிமல்ஸும் என்கிட்ட அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் எனக்கு பயம். எங்கள் வீட்டில் ஹாம்ஸ்டர் வளர்த்துட்ருக்கோன்னு உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும்ல. ஹாம்ஸ்டருமே நான் வந்து தொட்டு பார்ப்பேனே தவிர தூக்குறதுக்கு எனக்கு பயமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு பல்லு ஷார்ப்பாக இருக்கும், கடிச்சிருவாங்கன்னு பயமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நான் இதில் ஒரு கருத்து சொல்ல போகிறேன். இது உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா இந்த வீடியோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட லைஃப்பில் நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்புறமா நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லார் மேலேயும் நம்ம வந்து ரொம்ப பிடிச்சிருந்தா அவங்கள மேலே ரொம்ப அஃபெக்ஷன் வச்சுருப்போம். அவங்களும் நம்ம மேலே அதே அஃபெக்ஷன் கொடுக்கணும்னு நம்ம நினைப்போம். இன்கேஸ் அவங்க நமக்கு அஃபெக்ஷன் கொடுக்காம நமக்கு வந்து ஹர்ட்னஸ் அதிகமாக கொடுத்தாங்கன்னா அந்த வலியை வந்து நம்மளால் தாங்கிக்கவே முடியாது. ஒரு மனுஷனால் பணம் வந்து கரெக்டாக இல்லைன்னா அவன் சஃபர் ஆவான். பணமும் வாழ்க்கைக்கு தேவை தான். பணம் எந்த அளவுக்கு தேவையோ அதை விட அதிகமாக வந்து அன்பு தேவை. பணம் இருந்து அன்பு இல்லைனாலையும் நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்பவே கவலையாகவும் மன அழுத்தம் ரொம்ப அதிகமாக இருந்தால் வாழ்க்கையில் வந்து நம்ம சந்தோஷமாக இருக்க முடியாது. எனக்குமே நான் வந்து நிறைய பேர் மேலே அன்பு வச்சு அவங்க திருப்பி எனக்கு அந்த அன்பை கொடுக்கலனா ரொம்ப வலிக்கும். பேசிக்காகவே நான் ரொம்ப சென்சிட்டிவ். என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க, சென்சிட்டிவாகவும் இருப்பீங்க, ரொம்ப அஃபெக்ஷனேட்டாகவும் இருப்பீங்க. ஷைனஸ் வந்து ஜாஸ்தி இருக்கிறவங்க வந்து ரொம்பவே வந்து இன்னசென்ட்டாக இருப்பீங்க. நான் வந்து ரொம்ப ஷை டைப் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பழகிட்டேன்னா ரொம்பவே அவங்க மேலே பாசமாக இருப்பேன். வெளிப்படையாக என்னோடய மனசில் எதுவுமே நான் ஒளிச்சு வைக்க மாட்டேன். என்னோடய மனசில் வந்து நான் எதையும் மறைக்க மாட்டேன். அவங்கக்கிட்ட நான் வந்து அப்படியே நான் வந்து எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிடுவேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் நான் அப்படி தான் இருந்திருக்கேன். யாரையுமே நான் வந்து வெறுக்க மாட்டேன். மோஸ்ட்லி இந்த ஷைனஸாக இருக்காங்கல்ல, அவங்களாம் வந்து ரொம்பவே வந்து ஓப்பன் டைப்பாக இருப்பாங்க. நீங்களுமே அப்படி பார்த்துருப்பீங்க, நீங்களும் அப்படி தான் இருப்பீங்க. நான் அப்படி தான். இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து சீக்கிரமாக வந்து காயப்பட்டுருவாங்க. யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா ரொம்ப வந்து மனசு கஷ்டப்பட்டுருவாங்க. அப்படிலாம் நம்ம கஷ்டப்படுறதுனால எதுவுமே வந்து நமக்கு கிடைக்க போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு 30 ஏஜ் வரைக்கும் ரொம்பவே யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுவேன். எனக்கு அப்போல்லாம் சுத்தமாக மெச்சூரிட்டியே இருக்காது. என்னை யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா ஒரு 7 டேஸ் கூட நான் அதை நினச்சி திங்க் பண்ணி ரொம்ப சஃபர் ஆகியிருக்கேன். நம்ம அப்படி இருக்கிறதுனால நமக்கு எந்த யூஸும் இல்லைன்னு எனக்கு 31 ஏஜ்லாம் ஸ்டார்ட் ஆகும்போது தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு வந்து 32 வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. 32 33 வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. எனக்கு 33 ஏஜ் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ நான் ரொம்ப மெச்சூர்டாக இருக்கேன். யாராவது நமக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா அதை நினச்சி நம்ம அழவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அவங்கக்கிட்ட நம்ம பழகிறத விட்டுறணும், ஸ்டாப் பண்ணிடணும். இது நான் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸாக கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு நான் நேற்று வந்து அணிலை பார்த்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதையுமே இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டு அந்த மோட்டிவேஷனும் என்னோட நான் அதை பார்த்தோன்னே எனக்கு இதுதான் தோணுச்சு. ஒரு சின்ன அனிமலே வந்து வெயிலுக்காக வந்து அவ்வளோ அதை வந்து சேவ் பண்ணிக்கணும், வெயிலேருந்து நம்ம சேவ் பண்ணி நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிது. ஸோ நம்மளை நம்ம தான் சேவ் பண்ணிக்கணும். அது வெயிலேருந்து அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அந்த தாட் வந்து எனக்கு இந்த தாட்ஸ்லாம் எனக்கு அப்போ தோணுச்சு. நான் எப்போவுமே வந்து யோசிப்பேன். ஆனால் எனக்கு இது தோணுச்சு. சரி, இந்த வீடியோவை கொடுத்து நம்ம ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சாக இதை நம்ம இவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன அனிமலே தன்னை சேவ் பண்ணிக்கும் போது நம்மளை நம்ம தான் சேவ் பண்ணிக்கணும். யாரோ நம்மளை ஏதோ சொல்கிறாங்கன்னு அதையே நினச்சி நம்ம யோசிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளை பிடிச்சவங்களை நம்ம பிடிக்கலாம், அவங்களுக்கு நம்ம பிடிக்கலன்னும் போது விலகிடணும். அவங்க நம்ம பிடிச்சிருக்கு, அவங்க நம்மளை வெறுக்கிறாங்க அப்படின்னு அவங்கள மட்டுமே நம்ம திங்க் பண்ணியிருந்தா நம்ம செல்ஃப் லவ் ரொம்ப தேவை ஃப்ரெண்ட்ஸ். நம்மளை நம்ம ரொம்ப நேசிக்கணும். நம்மளை நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பார்த்துக்கணும். நம்மளை தான் ஃபஸ்ட்டு நம்ம லவ் பண்ணணும். அடுத்தது தான் நம்மளோட செகண்டரி தான் நம்மளோட மற்றவங்கள நேசிக்கிறோம். மற்றவங்கள நேசித்து நம்மளை நம்மளே வந்து வருத்திக்க கூடாது.
இந்த அணிலை பார்த்தோன்னே என் மனசில் தோணுனது அடிக்கடி யோசித்து பார்ப்பேன்.
நமக்கு பிடிச்சவங்கள நம்ம ரொம்ப நேசிச்சுட்டே இருப்போம். அவங்க நம்மளை காயப்படுத்திட்டாங்கன்னா, அவங்க நம்மளை காயப்படுத்திட்டாங்கன்னு நினச்சி அதை நினச்சி நம்ம ஃபீல் பண்ணிகிட்ருப்போம். நம்மளை பற்றி நம்ம யோசிக்க மாட்டோம். அது ஏன் நம்ம பண்ணணும்? பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளை பிடிச்சவங்கள நம்ம அவங்கள பிடிக்கலாம், அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கலாம் நம்ம. அதுவுமே ஒரு லிமிட், ஒரு லிமிட் தான் நம்ம அவங்கள பிடிக்கணும். நம்மளை தான் நம்ம நேசிக்கணும். எப்போவுமே இந்த உலகத்தில் வந்து ரொம்ப செல்ஃபிஷ்ஷாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். செல்ஃபிஷ்ஷாக இருந்தால் தான் நம்மள நம்ம ஹாப்பியாக பார்த்துக்க முடியும். நம்ம இன்னசென்ட்டாக இருந்து எதுவுமே பண்ண போகிறது கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இருக்கிற சொசைட்டியில் நம்ம செல்ஃபிஷ்ஷாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து சந்தோஷமாக இருக்க முடியும். சும்மா அடுத்தவங்க நம்மளை வந்து வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி நம்ம யோசிக்காமல் நம்மளை நம்ம லவ் பண்ணணும். செல்ஃப் லவ் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். செல்ஃபிஷ்ஷாக இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணலாம், ஆனால் அதுவுமே ஒரு லிமிட்டேஷன் இருக்கணும். நம்மளை நம்ம சேவ் பண்ணிக்கணும். அடுத்தது தான், அதுக்கப்புறம் தான் எல்லாருமே. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மை. நம்ம எல்லாத்தையும் எல்லாருக்குமே கொடுத்துட்டு நம்மளுக்கு நம்ம ஒன்றுமே இல்லாமல் இருக்கவும் கூடாது. எல்லாருக்கும் ஹெல்ப்பும் பண்ணணும், நம்மளும் நம்மளை பார்த்துக்கணும். அப்புறம் நம்மளை ஒருத்தவங்க வெறுக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் அவங்கள நமக்கு ரொம்ப பிடிக்குன்றதுக்காக நம்மளை நம்ம வருத்திக்க கூடாது. பிடிக்கலையா, ஓகே பாய், டேக் கேர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடணும். இதுதான் வந்து ஒரு நல்ல சோலுக்கான அழகு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சோல், ஒரு குட் சோல் இப்படி தான் இருக்கணும். சும்மா அதையே நம்ம யோசிச்சுட்டு இருந்தால் லைஃபே முடிஞ்சிடும். யாருக்குமே நம்ம இன்றைக்கி தான் இறக்க போகிறோம், நாளைக்கு தான் இறக்க போகிறோம், இல்லை நாளன்னைக்கு தான் இறக்க போகிறோம் அப்படின்றது தெரியாது. அதே மாதிரி இன்றைக்கி என்ன நடக்கணும்னு தெரியாது, நாளைக்கு என்ன நடக்கணும்னு தெரியாது, நாளன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. நம்ம நம்மளை நேசித்து நம்ம கூட நம்மளை நேசிக்கிறவங்களையும் நேசிக்கணுமே தவிர நம்ம ஒருத்தவங்கள பிடிச்சிருக்கு அவங்களுக்கு நம்ம பிடிக்கலன்னு அதை பற்றி நம்ம திங்க் பண்ணக்கூடாது. அப்படி நம்மளோட பெயினை நம்ம திங்க் பண்ணிகிட்டே இருந்தால் நம்மளை ஒருத்தவங்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை பற்றி மட்டுமே நம்ம திங்க் பண்ணிகிட்டு இருந்தால் நம்ம வந்து ரொம்ப சஃபர் ஆகுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன், செல்ஃபிஷ்ஷாக இருக்கணும். ஒரு சில விஷயத்தில் செல்ஃபிஷ்ஷாக இருக்கணும், ஒரு சில விஷயத்தில் கைண்டாக இருக்கணும், ஒரு சில விஷயத்தில் எல்லாத்தையுமே நம்ம வந்து கரெக்டாக யோசித்து முடிவு எடுக்க தெரியணும். மெச்சூரிட்டியை நம்ம டே பை டே வளர்த்துட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே நம்ம வந்து இன்னசென்ட்டாக இருக்கக்கூடாது. எப்போவுமே நம்ம வந்து நம்மளை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு அப்புறம் தான் எல்லாம். ரொம்ப கைண்டாக இருக்கணும். அதே சமயம் செல்ஃப் லவ் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இன்னசென்ட்டாக எப்போவுமே இருந்துடாதீங்க, கொஞ்சம் போல்டாக இருங்க. இன்னசென்ட்டாக இருந்தால் இந்த உலகத்தில் நம்மளால் இருக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நம்மளை வந்து காயப்படுத்திகிட்டே இருப்பாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இன்னசென்ட்டாக இருக்கீங்கன்னா உங்களோட இன்னசென்ட்டை வந்து சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் போல்டாக இருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சில விஷயத்தில் ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்காதீங்க, போல்டாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். உங்களோட மெச்சூரிட்டியை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலவங்க வந்து ஒரு சில ஏஜில் தான் மெச்சூர்ட் ஆவாங்க. அது எல்லா மனுஷங்களுக்கும் இருக்க நேச்சர் தான். எனக்குமே அப்படி தான். நான் சொன்னேன்ல, 33ல் தான் எனக்கு ஸ்டார்ட்டே ஆயிருக்கு. 31ல் கூட நான் ஓரளவுக்கு வந்து பக்குவப்படுத்தி இப்போ ரொம்பவே நான் ஒரு 2 இயர்ஸாக வந்து எனக்கு 31 ஏஜில் தான் மெச்சூரிட்டியே ஸ்டார்ட் ஆச்சு. அது வரைக்கும் நான் ரொம்பவே இன்னசென்ட்டாக இருந்தேன். எல்லாருமே அப்படி தான். நம்மளை நம்ம ரொம்பவே நம்ம வந்து பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு யாரும் நம்மளை பார்த்துக்க மாட்டாங்க. இது ரொம்ப செல்ஃபிஷான உலகம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளும் இருக்கணும். நம்ம இன்னசென்ட்டாக இருந்து ஒன்றுமே சாதிக்க போகிறதில்ல. ஸோ இன்னசென்ட்டாக இருக்காதீங்க. அட் the same time எல்லார் மேலேயும் லவ்லியாக இருங்க. உங்களை வந்து காயப்படுத்துகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்காதீங்க.
நான் சொல்கிற இந்த மோட்டிவேஷன் வேர்ட்ஸ், நான் சொன்ன என்னோடய தாட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சொன்ன கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள் friends. Thank you, take care, bye friends.